PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இசையமைப்பாளர் சபேஷ் முரளி அவர்கள் இசையமைத்த சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அவர் இன்று நம்மை விட்டு மறைந்து விட்டார். அவர் இசையமைத்த திரைப்படங்கள் முதல் திரைப்படமாக சமுத்திரம். இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், முரளி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பாடலும் பட்டி தொட்டிலாம் கலக்கிய ஒரு மெகா ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக அடைக்கலம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் தியாகராஜன், பிரசாந்த் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தவமாய் தவமிருந்து என்ற திரைப்படம் சேரனோட இயக்கத்தில் வந்தது. சேரன் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ராஜகிரண். இந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பாடலும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. அடுத்த திரைப்படமாக சுயேச்சை எம்எல்ஏ, சத்யராஜ் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. இசை சபேஷ் முரளி அவர்கள் தான். அடுத்த திரைப்படமாக மீசை அரசன் 23ஆம் புலிகேசி என்ற திரைப்படம் ஒரு காமெடி கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கும் இசையமைத்தர் அவர் தான். படம் பக்கா வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக நிறம் என்ற ஒரு மலையாள திரைப்படம், அதை தழுவி 2007 எடுத்திருந்தாங்க. அந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. வடிவேல் அவர்கள் நடிச்சிருப்பார். ஓரளவு காமெடி கலந்த ஒரு சிறந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பொக்கிசம் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் சேரன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் சேரன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பொக்கிசம் திரைப்படம் பார்த்திங்கன்னா பாடலும் சரி படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. திரையரங்கில் ஒரு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்த திரைப்படம் பொக்கிசம் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக வைகை என்ற ஒரு திரைப்படம். வைகை திரைப்படத்தை புதுமுக கதாநாயகனை வச்சு எடுத்திருந்தாங்க. இந்த திரைப்படத்திற்கும் இசையமைத்தவர் சபேஷ் முரளி தான். இந்த திரைப்படம் அந்தளவுக்கு சரியாக போகல. ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மாயாண்டி குடும்பத்தார் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். மணிவண்ணன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மிளகாய் என்ற ஒரு திரைப்படம். ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியான ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கும் அவர் தான் இசையமைத்திருப்பார். ஒரு குத்துப்பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா அலற விட்டுருப்பார். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் திரைப்படம் மிளகாய் திரைப்படம். ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக கோரிப்பாளையம் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ராசமதுரன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் விக்ராந்த் போல பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்கில் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. கோரிப்பாளையம் ஒரு ஆவரேஜான திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறைந்த சபேசன் முரளி அவர்கள் தேவா அவர்களின் உடன் பிறந்த தம்பி, இரட்டை இசையமைப்பாளர். அவரில் ஒருத்தர் இன்றைக்கி உடல்நல குறைவால் இறந்துட்டார். அவர் நடித்த திரைப்படங்களில் பார்த்திங்கன்னா பொதுவாக எந்தெந்த திரைப்படங்கள் என்று குறிப்பாக பார்த்தோம். குறிப்பாக ஒரு 10-13 படங்களை இசையமைத்திருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இப்பவும் ஒரு திரைப்படத்தில் சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் உடல்நலக் குறைவால் இன்று அவர் காலமானார். அவர் இசையமைத்த சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக பார்த்தோம். சபேசன் முரளி அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். இருந்தாலும் அவர் இசையமைத்த சூப்பர் திரைப்படங்கள் சமுத்திரத்திலிருந்து பல திரைப்படங்களை சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.